மேட்டூர் அனல் மின் நிலையத்தின் மூன்றாவது அலகில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாட்களில் பழுது சரி செய்யப்பட்டுவிடும் என அனல் மின் நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அரசு சார்பில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை மாவட்ட திட்ட இயக்குநர் திலகவதி ஆய்வு செய்தார். அப்போது தரமற்ற முறையில் கட்டிடங்கள் கட்டப்படுவதைக் கண்டு கோபமடைந்த அவர் அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தார். உங்கள் வீடாக இருந்தால் இப்படித்தான் கட்டுவீர்களா என அவர் காட்டமாக கேள்வி எழுப்பி கடிந்து கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள அருங்குன்றத்தை சேர்ந்த தேன்மொழி என்பவருக்கு அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் பட்டா வழங்குவதற்கு கிராம நிர்வாக அலுவலர் சக்குபாய் கையூட்டு கேட்டதாக கூறப்படுகிறது. கிராம நிர்வாக அலுவலர் கூறியபடி கிராம உதவியாளர் சரவணன் என்பவரிடம் தேன்மொழி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த கையூட்டு ஒழிப்புத் துறையினர் சக்குபாய் மற்றும் சரவணன் ஆகியோரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் விளை நிலங்களில் புகுந்த காற்றுப் பன்றிகள் சேதப்படுத்துவதை தடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சீமை கருவேல மரங்களை அகற்றினாலே காட்டுப்பன்றிகளின் எண்ணிக்கை குறைந்துவிடும் என்றும் அவர்கள் கூறினர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் திருப்பணிகள் நிறைவடையாத நிலையில் அடுத்த மாதம் ஏழாம் தேதி குடமுழுக்கு விழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறையினர் செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. குடமுழுக்கு விழாவை அவசர கதியில் நடத்தாமல் திருப்பணிகள் நிறைவடைந்த பின்னரே நடத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதையடுத்து கோவில் வளாகத்தில் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். தேனி அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆய்வு நடுவத்தில் நாட்டு இன நாய்கள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கோம்பை, ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை உள்ளிட்ட இனங்களைச் சேர்ந்த நாய்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. உரிமையாளர்களின் ஆணைக்கு பணிந்து வளர்ப்பு நாய்கள் செயல்பட்ட விதம் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது.